Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, எங்கள் வீட்டு countertop organization பார்க்கலாம். எங்கள் வீட்டு கிச்சன் வந்து சின்ன கிச்சனு. எங்களுக்கு வந்து எல் ஷேப் கவுண்டர் டாப்பு பாருங்கள், எல் ஷேப் வருது. அதில் நான் என்னென்ன ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த சைட்லேருந்து வருவோம். முதல்ல இந்த சைடில் வந்து நான் மிக்சி வச்சுருக்கிறேன். நம்ம ஏதாவது அரைக்கணுன்னா பக்கத்துலேயே ஈஸியாக அரைச்சிக்கலாங்கிறக்கா இதில் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் இதில் வச்சுருக்கேன் மிக்சி. கிரைண்டர் வந்து அரைக்கிறப்ப மட்டும் தூக்கி வச்சுக்குவேன், கிரைண்டர் கீழே வச்சுருக்கேன். மிக்சி மட்டும் நமக்கு டெய்லி யூஸ் ஆகிறனால அது வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இடிக்கிறதுக்கு ஒரு கல் வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எது வேணாலும் நம்ம தட்டிக்கலாம்ல, அதுக்காக வைக்கிறது வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இதில் வந்து தேவையான பொருள் ஏதாவது சட்டுன்னு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஏதாவது பாக்ஸ் தேவைப்படும். அதனால் இது வந்து இந்த பாக்ஸ் வந்து நம்ம கடையில் ஏதாவது பிரியாணி ஏதாவது சாப்பாடு என்றைக்காச்சும் வாங்குவோம்ல, அந்த பாக்ஸு அது தூர போடாமல் வச்சுருக்கேன். நமக்கு ஏதாச்சும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து யூஸ் ஆகும். இதில் வந்து நம்ம தனியாக பாக்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாக்ஸ் வச்சாலே நல்லா தாங்கும், இதை வைக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஸ்டாண்ட் வச்சுருக்கிறேன். ஸ்பூன் சட்டுன்னு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்கால இந்த பக்கத்தில் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், இந்த இது முடிஞ்சுது. இந்த ஷேப் இந்த இந்த அளவில் இதுதான் வச்சுருக்கிறேன். அடுத்து இதில் சிங்க் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே பார்க்கலாம். அப்புறம் இதில் ஒரு ட்ரே மாதிரி வச்சு அதில் ஆயிலெல்லாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த பாக்ஸில் எப்போவுமே நான் முட்டை வைப்பேன். இப்போ முட்டை காலி ஆகிடுச்சி. இதில் வந்து நான் முட்டை வந்து எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிக்குவேன். வாங்கி இதிலே வச்சுக்குவேன், ஃப்ரிட்ஜில் வைக்கிறதில்ல. அப்புறம் இங்கேயும் ஒரு இடிக்கிற கல் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க, அதனால் அவங்க ஞாபகத்தான் வச்சுருக்கேன். நான் இதில் வந்து இது வந்து இரும்பு இரும்புங்கிறனால துரு பிடிச்சிருது. அதனால் நான் அதில் யூஸ் பண்ணல, அதிகமாக வச்சுருக்கிறேன் சும்மா. அப்புறம் வந்து இது தோசை ஊற்றுறதுக்காக ரெண்டு ஆயில் ஊற்றி வைக்கிறது. ஒன்றில் நல்லெண்ணெய், ஒன்றில் ஆயில் ஊற்றிருக்கிறேன். தோசை நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணுறப்ப இதில் ஊற்றி வச்சு எடுத்து யூஸ் பண்ணுவேன். அப்போ நான் வந்து பெரிய டின்னிலேருந்து இதில் ஊற்றிப்பேன். இதில் கம்மியாக ஊற்றி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்குங்கிறனால. அப்புறம் பாருங்கள், இது அடுப்பு. அப்படியே இந்த சைடு வந்தால் சின்ன கவுண்டர் டாப் தான் எங்களுது. கிச்சனும் சின்னது தான். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு பீங்கான் ஜார் வச்சுருக்கேன். ஒரு பீங்கான் ஜாரில் வந்து கல்லுப்பு, ஒன்றில் வந்து சால்ட் உப்பு வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து அஞ்சரை பெட்டி வச்சுருக்கிறேன். நமக்கு வந்து ஈஸியாக பக்கத்தில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால அஞ்சரை பெட்டி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ட்ரே வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், டீ தூள் எல்லாம் அவசரத்துக்கு நம்ம சட்டுன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். எனக்கு வேறு ஸ்டாண்டெல்லாம் இல்லை. இது எல்லாமே நம்ம வெறும் பாக்ஸ் இந்த வந்து ஊறுகாய் ஜாமெல்லாம் அவங்களாம் அந்த பாட்டா பாட்டில் தான் இது வந்து இது வந்து பாட்டில் அதுதான் வச்சுருக்கேன். வேறு இதுக்குன்னு நான் பாட்டில்லாம் தனியாக வாங்கலை. ஒரு ட்ரேயில் இதை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
எல்லாமே ஊறுகாய் வாங்கின டப்பாவும் ஜாம் வாங்கின டப்பாவும் தான் இது. அதில் தான் நான் எல்லாமே டீ தூள், காப்பி பொடி எல்லாமே இதில் போட்டு வச்சேன். இதில் மஞ்சத்தூள் எல்லாமே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட kitchen countertop L shape சிறுசு தான் பாருங்கள், இவ்வளோ தான். நான் நிறைய பொருளும் வச்சுக்கல, கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன் பொருள், கிச்சன் சிறுசுங்கிறனால. அவ்வளோதான். அப்புறம் கிச்சன் செல்ஃபெலாம் இன்னொரு நாளைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு நான் வீடியோ போடுறேன். கிச்சன் செல்ஃபு நான் காமிக்கல, ஒரு நாள் காமிக்கிறேன், அது ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என் கிச்சன் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.